இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷனில் நடிகர் Rajinikanth, நாகார்ஜுனா, shurthi Hasan, சௌபின் சாகிர் போன்றவங்களாம் லீடரில் நடித்து வெளிவந்த திரைப்படம் coolie. இந்த திரைப்படத்தோட மூன்று நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் எவ்வளோன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் மூன்றாவது நாள் மட்டும் coolie திரைப்படம் இருபத்தி ஒரு கோடியே ஐம்பது லட்ச ரூபா, மொத்தம் மூன்று நாள் எழுபத்தி ஆறு கோடி கலெக்ஷன் பண்ணியிருக்கு. கேரளா மாநிலத்தில் மூன்றாவது நாள் மட்டும் இந்த திரைப்படம் மூன்று கோடியும் மொத்தம் மூன்று நாள் பதினெட்டு கோடியே ஐம்பது லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் coolie திரைப்படம் மூன்றாவது நாள் மட்டும் பத்து கோடியே இருபத்தஞ்சு லட்ச ரூபாயும் மொத்தம் மூன்று நாள் நாற்பத்தி இரண்டு கோடியே இருபத்தஞ்சு லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. கர்நாடகா மாநிலத்தில் coolie திரைப்படம் மூன்றாவது நாள் மட்டும் ஐந்து கோடியே எழுபத்தஞ்சு லட்ச ரூபாயும் மொத்தம் மூன்று நாள் இருபத்தி எட்டு கோடியே எழுபத்தஞ்சு லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ரெஸ்ட் ஆஃப் இந்தியா, அதாவது இந்தியாவில் மற்ற இடங்களில் பார்த்தீங்கன்னா coolie திரைப்படம் மூன்றாவது நாள் மட்டும் ஆறு கோடி இருபத்தஞ்சு லட்ச ரூபாயும் மொத்தம் மூன்று நாள் இருபத்தி மூன்று கோடி கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஓவரால் இந்தியா முழுவதும் பார்த்தீங்கன்னா மூன்றாவது நாள் மட்டும் coolie திரைப்படம் நாற்பத்தி ஆறு கோடி எழுபத்தஞ்சு லட்ச ரூபாயும் மொத்தம் மூன்று நாள் நூற்றி எண்பத்தி எட்டு கோடியே ஐம்பது லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஓவர்சீஸ், அதாவது வெளிநாடுகளை பார்த்தீங்கன்னா coolie திரைப்படம் மூன்றாவது நாள் மட்டும் இருபத்தெட்டு கோடியே இருபத்தஞ்சு லட்ச ரூபாயும் மொத்தம் மூன்று நாள் நூற்றி முப்பத்தி ஒரு கோடியே ஐம்பது லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா coolie திரைப்படம் மூன்றாவது நாள் மட்டும் எழுபத்தைந்து கோடியும் மொத்தம் மூன்று நாள் முந்நூற்றி இருபது கோடி கலெக்ஷன் பண்ணியிருக்கு. இயக்குனர் அயன் முகர்ஜி இயக்கத்தில் ரித்திக் ரோஷன், ஜூனியர் என்டிஆர், கியாரா அத்வானி போன்றவங்க லீடரோட நடித்து வெளியே வந்த திரைப்படம் வார் டூ. இந்த திரைப்படத்தோட மூன்று நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் எவ்வளோன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் மூன்றாவது நாள் மட்டும் வார் டூ திரைப்படம் ஒரு கோடியே பத்து லட்ச ரூபாயும் மொத்தம் மூன்று நாள் மூணு கோடியே நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. கேரளா மாநிலத்தில் வார் டூ திரைப்படம் மூன்றாவது நாள் மட்டும் இருபத்தஞ்சு லட்ச ரூபாயும் மொத்தம் மூன்று நாள் ஒரு கோடியே இருபது லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் மூன்றாவது நாள் மட்டும் இந்த திரைப்படம் எட்டு கோடியே இருபத்தஞ்சு லட்ச ரூபாயும் மொத்தம் மூன்று நாள் நாற்பத்தி ஒம்பது கோடியே முப்பத்தஞ்சு லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. கர்நாடக மாநிலத்தில் மூன்றாவது நாள் மட்டும் வார் டூ திரைப்படம் மூன்று கோடியே பத்து லட்ச ரூபாயும் மொத்தம் மூன்று நாள் பதினோரு கோடியே எழுபது லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ரெஸ்ட் ஆஃப் இந்தியா, அதாவது இந்தியாவில் மற்ற இடங்களில் பார்த்தீங்கன்னா மூன்றாவது நாள் மட்டும் இந்த திரைப்படம் இருபத்தி ஆறு கோடி எண்பது லட்ச ரூபாயும் மொத்தம் மூன்று நாள் நூற்றி நாலு கோடியே முப்பது லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஓவரால் இந்தியா முழுவதும் பார்த்தீங்கன்னா மூன்றாவது நாள் மட்டும் இந்த திரைப்படம் முப்பத்தி ஒன்பது கோடி ஐம்பது லட்ச ரூபாயும் மொத்தம் மூன்று நாள் நூற்றி எழுபது கோடி கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஓவர்சீஸ், அதாவது வெளிநாடுகளை பார்த்தீங்கன்னா மூன்றாவது நாள் மட்டும் வார் டூ திரைப்படம் ஏழு கோடி ஐம்பது லட்ச ரூபாயும் மொத்தம் மூன்று நாள் நாற்பத்தி ஐந்து கோடி கலெக்ஷன் பண்ணியிருக்கு. உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா வார் டூ திரைப்படம் மூன்றாவது நாள் மட்டும் நாற்பத்தி ஏழு கோடியும் மொத்தம் மூன்று நாள் இரநூத்தி பதினைந்து கோடி கலெக்ஷன் பண்ணியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வேறு ஒரு சூப்பரான வீடியோ மீட் பண்ணலாம். Okay, bye bye.